எல்லோருக்கும் வணக்கம். Manifesting அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சமீப காலமாக வந்துட்டு ஆன்லைனில் புழங்கிட்டு இருக்கு. Law of attraction practices அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் Manifesting ப்ராக்டிசஸ் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு பல காலமாக நம்ம இந்த சேனலை ஆரம்பித்த டைமில் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்தே பேசிக்கிட்டு வரோம். அது இந்த மேனிஃபெஸ்டிங்னா என்ன, மேனிஃபெஸ்டிங்னுடைய உண்மையான அர்த்தம் என்ன, Manifesting ப்ராக்டிசஸ் எப்படி நமக்கு வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் ஹெல்ப் பண்ணுது, இதை வந்துட்டு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ யூஸ்வலாக வந்துட்டு law of attraction practices அப்படின்னா வந்துட்டு என்ன, அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், அதுக்கப்புறமா வந்துட்டு சப்ளிமினல் ஆடியோஸ் கேட்குறது, அதுக்கப்புறமா ரிப்பீட்டடாக வந்துட்டு எதையாவது நம்மளுடைய விருப்பங்களை டிசைர்ஸை எழுதுறது, அதுக்கு சில மெத்தட்ஸ் வச்சுருக்காங்க, அதை பண்ணுறது, இது எல்லாம் வந்துட்டு law of attraction practices. Or சில பேர் வந்துட்டு என்கிட்ட பேசும்போது சார் நான் Manifesting ப்ராக்டிசஸ் பண்ணுறேன் சொல்லுவாங்க. நான் வந்துட்டு சரி ஓகே அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்குவேன். ஏன்னா எந்த ப்ராக்டிசஸுமே இது வேண்டாம் அது வேண்டாம் கிடையாது. பட் அதனுடைய உண்மைத்தன்மை அறியாமல் வந்துட்டு நம்ம செய்யும் போது சில சமயம் ரிசல்ட் கிடைக்குது, பல சமயம் ரிசல்ட் கிடைக்காம போகுது. பட் உண்மையிலேயே சில மெக்கானிசம்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு பைக் ஓட்டுறோம். அந்த பைக் ஓட்டும் போது பைக்கில் இருக்கக்கூடிய சில ஃபண்டமெண்டல் மெக்கானிசம், மெக்கானிக் அளவுக்கு எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக எல்லா நட் அண்ட் போல்ட் வரைக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் வந்துட்டு எது என்ன வேலை செய்யுது, எதனால் வந்துட்டு என்ஜின் ஓடுது, எதுக்கு என்ஜின் ஆயில் தேவைப்படுது, எதுக்கு வந்து பெட்ரோல் தேவைப்படுது, இப்படி சில விஷயங்களை வந்து நம்ம புரிந்து வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்போது நம்ம law of attraction practices செய்யும் போது மட்டும் சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி வந்துட்டு அவங்க வேறு எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணல, பட் வந்துட்டு இதை செய்யுங்க உங்களுக்கு நடக்கும்னு சொல்கிறாங்க, அப்போ அந்த மாதிரி நான் செஞ்சுட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு வந்துட்டு இதில் இதில் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. ஏன்னா அட்லீஸ்ட் இப்போது பைக்கு இதுதான் கிளச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கறதுல வந்துட்டு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டா தான் ஓஹோ நம்ம போகும்போது பிரேக் இப்படி பிடிக்கணும் போல், ஃப்ரண்ட் பிரேக் இப்படி வந்துட்டு பிடிக்கணும் போல், இந்த மாதிரி தான் என்ஜின் ஒர்க் ஆகுது போல் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஸோ அந்த அளவுக்காவது வந்துட்டு ஒரு நாலேஜை வந்துட்டு நம்ம வாங்கியிருக்கணும். இப்போ Manifesting ப்ராக்டிசஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது மேனிஃபெஸ்டிங்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை நான் வந்துட்டு முன்வைக்கிறேன். முன்வைக்கும் போது இல்லை சார் அது நமக்கு பிடிச்சதை வந்துட்டு நம்ம அடையிறது அதுதான் Manifesting ப்ராக்டிசஸ், கரெக்ட். பட் உண்மையிலேயே அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இல்லை ஓரளவுக்கு ஏன்னா ஜஸ்ட் குருட்டாம்போக்கில் ஒரு ப்ராக்டிசஸ் செய்கிறதுக்கும் இதனால் இதுதான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் வந்துட்டு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ யூஸ்வலாக மேனிஃபெஸ்ட் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? டிக்ஷனரியில் நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ஏன்னா Manifesting Manifesting நம்ம சொல்கிறோம், we can manifest our dream life அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, we manifest our desires அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ மேனிஃபெஸ்ட்ன்ற ஒரு வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது இட்ஸ் அந்த தமிழ்லேயே சொல்லணும் அப்படின்னா வந்து டிக்ஷனரியில் இருக்கிறது வெளிப்படுத்துதல், ரிவீலிங். அதாவது வந்துட்டு வெளிப்படுத்துதல் அப்படின்னாலே ஒன்று இருக்குது, அதை ஏதோ ஒன்று போட்டு மறைச்சிருக்குது, அதை வெளிப்படுத்துது. நீங்கள் இப்போ எந்த டிக்ஷனரி எடுத்து போய் பார்த்தீங்கன்னாலும் வந்து உங்களுக்கு தெரியும் எதை வந்துட்டு அது வெளிப்படுத்துது. இப்போ நான் வந்துட்டு என் கையில் வந்துட்டு பொருள் இல்லை, இல்லை என் கையில் ஒரு ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை சூழ்நிலை இல்லை, அப்போ அதை வந்துட்டு நான் வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா மேனிஃபெஸ்ட் அப்படின்ற வார்த்தை வரும்போது அங்கே வெளிப்படும். அப்போ அது ஆல்ரெடி இருக்குதுன்னு தானே அர்த்தம். ஸோ இதைத்தான் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு குவாண்டம் தியரி எல்லாமே வந்து சொல்லுது. இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும், அதாவது உங்களுடைய எதிர்காலத்துக்கான தேர்வு உங்கள் கையில் இருக்குது. உங்களுக்கு எதிர்காலம் ஆல்ரெடி இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. நீ உங்களுடைய தேர்வை பொறுத்து அது உங்களுக்கு வெளிப்படும். ஸோ என்னுடைய விருப்பம் ஒன்று இருக்கிறது, அந்த விருப்பத்தை வந்து நான் வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அது ஆல்ரெடி பிரபஞ்சத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இதைத்தான் வந்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் கேட்குறது ஆல்ரெடி இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேம்போக்காக வந்து சொல்லுவாங்க. First thing. ரெண்டாவது, மேனிஃபெஸ்டிங்கிறது வந்துட்டு சயின்ஸா இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஸ்பிரிச்சுவலிஸ்ட் கான்செப்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தான். ஒரு சைடு பார்த்தோம் அப்படின்னோம்னா நம்ம நம்ம வாழ்க்கையில் we don't attract what we want. நல்லா இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கங்க. இது எத்தனையோ பேர் வந்துட்டு இந்த மாதிரி Manifesting ஒர்க் ஷாப்பில் வந்துட்டு சொ சொல்லுவாங்க. இல்லை பெரிய பெரிய ஆத்தர்ஸ் ஆனால் வந்துட்டு டாக்டர் வெயின் டயர், இல்லைனா எக்கார்ட் டாலே, இல்லைனா ஈவன் ரோண்டா பிரைன் கூட வந்துட்டு இதை வந்துட்டு நிறைய முறை சொல்லியிருக்காங்க. We don't attract what we want, we attract what we are. நாம் யாரோ அதைத்தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம். அப்போ நாம் யாரோ நம்ம அதைத்தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் என்ன? இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிரபஞ்சத்தில் நம்ம எல்லாருமே ஆற்றல் அலைகளாக, எனர்ஜி பார்ட்டிகிள்ஸாக, எனர்ஜி வேவ்ஸாக வந்துட்டு நம்ம இயங்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே எனர்ஜி தான். ஸோ இதை நீங்கள் கே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த ஆற்றல் நம் நம்ம நம்ம இப்போ நம்ம ஒரு இந்த உடல் இருக்குது, இந்த உடல் இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம அதிர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை சார் நான் உட்காந்துட்டு தான் இருக்கிறேன், நான் நின்றுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத விட வந்துட்டு நாம் ஆற்றல்களாக, ஆற்றல் அலைகளாக வந்துட்டு அரு அதிர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ என்ன வேவ் வேவ் லென்த்தில் வந்துட்டு நம்ம என்ன ஃப்ரீக்குவன்சியில் வந்துட்டு நம்ம அதிர்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதே ஃப்ரீக்குவன்சியில் உள்ள பொருட்கள் நம்பால் ஈர்க்கப்படுகிறது. அதே மாதிரி எந்த அளவுக்கு ஆற்றல் அலை நல்ல ஆற்றல் அலைகளாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு வேணுங்கிற விஷயங்கள் நம்பால் ஈர்க்கப்படுகிறது. எந்த சைடில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கிறோம், இதுக்கு தான் வந்துட்டு அப்ரஹாம் ஹிக்ஸ் உணர்ச்சி ஏணி, எமோஷனல் லேடர் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்துட்டு தன்னுடைய புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எஸ்தரிக்ஸ் வந்து சொன்னதை தாண்டி அதுக்கப்புறமா வந்து தொடர்ச்சியாக ஈவன் நம்மளுமே வந்துட்டு நம்மளுடைய மனம் விரும்பியதை நிகழ்த்தி காட்டுங்கள் புக்கில் வந்துட்டு நம்ம அந்த உணர்ச்சி ஏணியை நம்ம சுட்டி காட்டுறோம். ஸோ ஏன் அந்த உணர்ச்சி ஏணி, நம்ம எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறோமோ, you attract what you feel. உங்களுடைய ஃபீலிங்ஸ் என்னவோ அதில் வந்துட்டு எண்ணங்கள் இருக்கும், தாட்ஸ் இருக்கும், எமோஷன்ஸ் இருக்கும், வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அப்போது உங்களுடைய உணர்வலைகள் எந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த விஷயங்களை ஈர்ப்பீங்க. அப்போ இங்கே நெகட்டிவ்லையும் இருப்பீங்க, பாசிட்டிவ்லையும் இருப்பீங்க. இப்போ நெகட்டிவ் சைடில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கவலை, பயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த ஆற்றல் அலைகள் அதிகமாக பிரபஞ்சத்தில் போய் அதற்கு தேவையான விஷயங்களைத்தான் ஈர்க்கும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய கான்செப்ட். அப்போ இதுவே வந்துட்டு அதிக ஆற்றல் மிக்க உணர்வலைகளை வந்துட்டு நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ கொண்டு வரணும் அப்படின்னா வந்துட்டு அதற்கு தேவையான செயல்பாடுகள் செய்யும் போது வரும். இது நியூரோ சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம். டாக்டர் ஜோ டிஸ்பென்சா, அதுக்கப்புறமா வந்துட்டு தாரா ஸ்வாட்ஸ் ஸ்வாட்னு சொல்லிட்டு ஒரு ஆத்தர், இவங்க எல்லாருமே அவங்களும் வந்து சைக்காலஜிஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஈவன் வேறு சில ஆத்தர்ஸ்லாம் கூட வந்துட்டு இந்த மேனிஃபெஸ்டிங்க்கு பின்னால் உள்ள சயின்ஸை பற்றி வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன ஆக்சுவலாக சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டி, அதாவது நம்ம மூளையில் இருக்கிற நியூரான்கள் வந்துட்டு இப்படி இருக்கும். இந்த அதனுடைய தலை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐந்து விரல் ஐந்து விரல் அந்த மாதிரி வந்துட்டு நீள் நீளமாக இருக்கும். இது ஒன்றோடு ஒன்று இணைப்பு கொண்டிருக்கும். ஸோ இதை டாக்டர் ஜோ டிஸ்பென்சா வந்துட்டு ரீஒயர்டு அப்படின்ற கான்செப்டில் நீங்கள் யூடியூப்பில் தேடினீங்கன்னா கூட வந்துட்டு கிடைக்கும். இந்த ரீஒயர்டுன்ற கான்செப்டில் நம்ம வந்துட்டு எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டு இருக்கிறோமோ அதற்கேற்ற போல் நம்ம நம்ம இந்த நியூரான்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா, தேவையில்லாத கனெக்ஷன்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு எது எதை நோக்கி நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதுக்கு அது கூட வந்துட்டு கனெக்ஷன்ஸை ஏற்படுத்திக்கும், அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நியூரான்ஸை. அப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளையில் நம்ம வந்துட்டு ஒரு சதவீதம் மட்டும்தான் நம்ம பயன்படுத்தி, இப்போ இந்த தொண்ணூத்தொம்பது சதவீதத்தை நம்ம வந்துட்டு நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு ஒரு பத்து சதவீதம், இப்போ ஐன்ஸ்டீன் மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு எவ்வளோ பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா ஒரு பத்து சதவீதம் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. கொஞ்சம் அதிகப்படியாக நம்ம யூஸ் பண்ணுறது. அப்போ ஒரு சராசரி மனிதன் ஒரு சதவீதம் கூட இந்த மூளை செல்களை யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. இப்போ மிச்சம்லாம் சும்மா இருக்குது பாருங்கள். இந்த மிச்சம் இருக்கக்கூடியதில் நம்ம ரீவயர் பண்ணி நம்மளால் கனெக்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். அப்போ இது Manifesting சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எதனால, இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்தை நாம் இந்த விஷயம்லாம் வேண்டும் அப்படின்னு நம்ம வந்துட்டு இலக்கு நிர்ணயித்து வைக்கிறோம். அப்போ அந்த இலக்கை நிர்ணயித்து அதற்காக செயல்பட வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோம். அப்போ செயல்பட வேண்டும் அந்த சிந்தனையே வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா மூளையில் வந்துட்டு இப்போ நம்ம அஃபர்மேஷன் பண்ணுறோம், நம்ம வந்துட்டு விஷுவலைசேஷன் பண்ணுறோம், எஸ்பெஷலி விஷுவலைசேஷன் மாதிரி ஸ்ட்ராங் ப்ராக்டிசஸ்லாம் பண்ணும்போது இந்த ஆழ்மனதானது ஸ்ட்ராங்காக வந்துட்டு இதுதான் வேணும் அப்படிங்கிறத வந்து ஃபீட் பண்ணுது. இப்போ நியூரான்ஸில் ஃபீடாக ஃபீடாக அதற்கு தேவையான விஷயங்களோடு அது வந்து ரீகனெக்ட் ஆகுது. ரீகனெக்ட் ஆகும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள், ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்துட்டு இந்த பிரெயின் தான். இப்போ இப்போ உங்கள் முன்னாடி ஒரு பத்து வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்து வாய்ப்பில் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து பிரெயின் தன்னுடைய கட்டளையை வந்து பிறப்பிக்குது. அப்போ அது சப்கான்ஷியஸ் பதிவுகள் பேஸ் பண்ணி இருக்குதுன்னு இருக்குது. அப்போது இந்த நீ நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா அதை பிரெயின் வந்துட்டு கண்டறிய வேண்டும். பயமோ இல்லைனா வந்துட்டு உங்களுடைய செல்ஃப் ஒர்த்தியை பற்றிய ஒரு பிறழ்வோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன ஒரு கேள்வி இருக்குது, உங்களுக்கு ஒரு சுய சந்தேகம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்துட்டு இது செயல்படாது. இந்த மாதிரி நேரங்களில் வந்துட்டு நம்ம நம்மளுடைய மூளையை, நம்மளுடைய சப்கான்ஷியஸை நம்ம வந்துட்டு கரெக்டாக ஸ்ட்ரக்சர் பண்ணி வைக்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த இடத்துல தான் வந்துட்டு இந்த Manifesting அப்படிங்கிற அந்த விஷயம் சயின்ஸாகும். ஏன்னா வந்துட்டு இதுதான் நடக்குது அந்த இடத்துல. இப்போ உங்களுக்கு நீங்கள் ஸ்பிரிச்சுவலிஸ்ட் சைடே தேவையில்லை, எனக்கு சயின்ஸ் சைடு வேணும்னாலும் இதுதான் விஷயம். அது அது கரெக்டாக ரீஒயர் ஆகி என்ன ஆகும், உங்களுக்கு தேவையான விஷயத்தை பிரபஞ்சம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இதுதான் கான்செப்ட். அப்போ யூஸ்வலி இந்த Manifesting பற்றி சொல்லும் போது வந்துட்டு ஒரு ராக்ஸி நோ நஃபோசி அப்படின்ற ஒரு ஆத்தர் வந்துட்டு இப்படி சொல்கிறாங்க, the greatest gift that manifesting can offer us is not to help us attract things for us to possess. சரியா? அதாவது Manifesting அப்படின்றது நமக்கு வேணுங்கிற அந்த பொருட்களை ஈர்த்து பெற்றுத்தருவது மட்டும் கிடையாது. பட் அதனுடைய உண்மையான கிஃப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, but to help us unleash the but help us unleash the most empowered, authentic, self loving and truly magnificent version of our self that there is. அதாவது என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க, மோஸ்ட் எம்பவர்டு, ரொம்ப எம்பவர்டான, ஆத்தென்டிக்கான, உண்மையான, மிக உண்மையான, செல்ஃப் லவ்விங், சுயநேசம் மிகுந்த அண்ட் ட்ரூலி மெக்னிஷன், மிக அற்புதமான ஒரு மனிதரான உங்களை உங்களுக்கு வெளிக்காட்டுவது, அன்லீஷ், அன்லீஷ்னா வந்துட்டு வெளிக்காட்டுவது, அதை வந்துட்டு உங்களுக்கும் உலகுக்கும் வெளிக்காட்டுவதை இந்த Manifesting ப்ராசஸ் செய்யுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, manifesting is not the process of நமக்கு வேணுங்கிற திங்ஸை வந்துட்டு நம்ம பெறுறது மட்டும் கிடையாது. அது அப்படியே வந்துட்டு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, you attract what you are, you don't attract what you want. நீங்கள் எதுவாக இருக்கிறீர்களோ, நீங்கள் எதுவாக இருக்கிறீர்களோ, எப்படிப்பட்ட ஆற்றல் அலையை நீங்கள் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களோ, எப்படிப்பட்ட ஆற்றல் அலையை நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு பிரபஞ்சத்தில் பெற்றுத்தரும். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு நார்மலாக அதிர்வலைகள் ரொம்ப கம்மியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அப்போ அதற்கேற்ற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை வந்துட்டு இருந்துக்கிட்டு இருக்கும். பட் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது உங்களுக்கு என்ன வேணுங்கிறத தாண்டி நீங்கள் எந்த மாதிரி வாழ்க்கையை வாழ விருப்பப்படுறீங்க, எப்படிப்பட்ட மனிதராக வாழ விருப்பப்படுகிறீர்கள், எப்படிப்பட்ட விஷயங்களை வாழ்க்கையில் செய்ய விரும்புகிறீர்கள், இதையெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா Manifesting அப்படிங்கிறது வந்துட்டு அது அந்த ஆற்றல் மிக்க உணர்வலைகளே வந்துட்டு உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்று தந்துவிடும். இதுதான் அங்கே நம்ம வந்துட்டு புரிஞ்சிக்க வேண்டியது. நெப்போலியன் ஹில் கூட என்ன சொல்கிறாரு பாருங்க, you are the master of your destiny, you are the master of your destiny, you can influence direct you can influence direct and control your own environment. உங்களுடைய என்விரான்மெண்ட்டை, சூழல்களை நீங்கள் டைரக்ட் பண்ணலாம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம், கண்ட்ரோல் பண்ணலாம். அதை அந்த பொறுப்பு உங்கள் கையில், அதாவது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னா அதனுடைய கடிவாளம் இல்லை வந்துட்டு அதனுடைய பிடி உங்கள் கையில் இருக்குது அப்படி. You can make your life what you want to be, you can make your life what you want it to be. என்னுடைய ஆஃபீஸில் வந்துட்டு என்னுடைய கேபின், எம்டி கேபின் இருக்கும். அந்த எம்டி கேபினில் வந்துட்டு ஒரு போர்டில் இது நெப்போலியன் ஹில்னுடைய வாசகம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எழுதி வச்சேன். அதாவது நான் ஃபஸ்ட்டு எம்டி சேரில் உட்காரும் போது என்ன, whatever your mind can conceive and believe it can achieve. உங்கள் மனது எதையெல்லாம் வந்துட்டு கிரகித்து அதை நம்புகிறதோ அதை அதனால் பெற்றுக்கொள்ள முடியும், உருவாக்க முடியும். அப்போ அது அச்சீவ்மெண்ட்டு வந்துட்டு இந்த மேனிஃபெஸ்டிங்கில் வந்து ரொம்ப தெளிவாக நம்ம வந்துட்டு பார்க்கலாம். நாம் என்னவாக வேண்டும் என்று விரும்புகிறோமோ, நம்ம ஒரு சிறந்த வெர்ஷன் ஆஃப் நம்மளை, பெஸ்ட் வெர்ஷன் ஆஃப் இந்த பர்சன், அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அதை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பிக்கிறோம் அப்படின்னோம்னா Manifesting அப்படிங்கிறது வந்துட்டு அதற்கு தேவையான எல்லாவற்றையும், அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான. அதனால தான் வந்து செல்வந்தன், நீங்கள் செல்வந்த, உங்களுக்கு செல்வம் வேணும் அப்படின்னா நீங்கள் செல்வந்தனாகவே ஃபீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தராங்க.
நல்ல அன்புமிக்க வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும், உங்களுக்கு அன்புமிக்க ஒரு துணை உறுதுணை வேணும் அப்படின்னா வந்துட்டு உங்களை நீங்களே நேசிக்க தொடங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை தான் இதனுடைய பின்னணியில் இருக்கிறதெல்லாம். ஏன்னா அந்த உணர்வுகள் வந்துடுச்சு அப்படின்னா அந்த உணர்வுகளுக்கான அலைகள் பிரபஞ்சத்தில் செலுத்தப்படும். அந்த அலைகள், உணர்வு அலைகள் வந்துட்டு அந்த அதனுடைய ஆற்றலை பேஸ் பண்ணி உங்களுக்கு தேவையானதை ஈர்த்து பெற்றுத்தரும். இதுதான் கான்செப்ட். அப்போ எங்கேருந்து கிடைக்கும் Manifesting அப்படின்னு சொல்லும் போது வெளிப்படுத்துதல் எங்கேருந்து கிடைக்கும்? பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்கும். இந்த ஆற்றல் மிக்க உணர்வலைகள் போய் பிரபஞ்சத்தில் அந்த ஃபார்ம்லெஸ்லேருந்து ஒரு மேட்டராக, ஃபிசிக்கல் மேட்டராக உங்களுக்கு இவை எல்லாவற்றையும் உருவாக்கி பெற்றுத்தரும். இதை நம்ம வந்துட்டு மனம் விரும்பியதை உருவாக்குதல் பயிற்சியில் வந்துட்டு என்ன சொல்லித்தரோம் அப்படின்னோம்னா அருவிலிருந்து உருவாக்குதல் அப்படின்றத வந்துட்டு சொல்லித்தரோம். You are the co creator of your destiny. நீங்கள் இணை படைப்பாளியாக உங்கள் வாழ்க்கையை இணைந்து படைக்கிறீர்கள். இதுதான் அந்த இடத்துல உண்மை, வேறு எதுவும் கிடையாது. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா நீங்கள் என்ன கமெண்ட்டில் தொடர்பு கொள்ளலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேட்கலாம். ஓகே, மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.